இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வீடு கட்டுவதற்கு ஒரு சதுரடிக்கு எவ்வளவு ஆகும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் ஆகும். இந்த பீரியர் மெட்டீரியல்ஸை போட முடியும். கட்டுற வீடு மினிமம் செவன்ட்டி இயர்ஸ், அதாவது எழுபது வருடம் இருக்கணும். ரைட் ஃப்ரம் ஃபுட்டிங், அதுக்கப்புறம் பில்லர், அதுக்கப்புறம் எர்த்து பீம், அதுக்கப்புறம் ரூஃப் கான்கிரீட்டு, அல்ட்ராடெக்கு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் லெவல்லே பெயிண்ட்டு சுண்ணாம்புலாம் உறிஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். உள்ளேருந்து தண்ணி வெளியே போகாது, வெளியே இருந்து தண்ணி உள்ளே வராது. செங்கல் தான் தண்ணி உரியும். பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வயர் கட் செங்கல் யூஸ் பண்ணால் பட்ஜெட்டில் கட்ட முடியும். இப்போ ட்ரெண்ட் என்ன போயிட்டு இருக்குன்னா யூபிவிசி போடுறாங்க. காரணம் என்னன்னா தேக்கு மரமாக இருந்தாலும் அதுலேயும் வெடிப்பு வரத்தான் செய்யும். மரம் மர புத்தியை காமிக்க ஆரம்பிக்கும். அட்ராக்ஷனாகவும் இருக்குது. இப்போ U P V C window three track with mosquito net. திரும்பவும் சொல்கிறேன், நான் சொல்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே இந்த பட்ஜெட்டில் கட்ட முடியும். Seventy to seventy five years life of building கண்டிப்பாக இருக்கும். இது எல்லாமே ஜான்சன்லையும் இந்த பட்ஜெட்டில் போடலாம், பாரிவேர்லையும் இந்த பட்ஜெட்டில் போடலாம். அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வீடு கட்டுவதற்கு ஒரு சதுரடிக்கு எவ்வளவு ஆகும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக பார்ப்போம். இந்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு வீடு கட்டுவதற்கு ஒரு சதுரடிக்கு எவ்வளவு ஆகும்னா ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் ஆகும். இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாயில் வீடு கட்டுவதற்கு பில்டிங் மெட்டீரியல்ஸ்னு சொல்கிறோம்லே, அது சுப்பீரியர் மெட்டீரியல்ஸை போட முடியும். கட்டுற வீடு மினிமம் செவன்ட்டி இயர்ஸ், அதாவது எழுபது வருடம் இருக்கணும். கட்டுற வீடு ஸ்ட்ராங்காக இருக்கணும், ஃபினிஷிங் நல்லா இருக்கணும், எலிவேஷன் நல்லா இருக்கணும். இந்த அடிப்படையில் என்ன மெட்டீரியல்ஸ் போட வேண்டும், அப்படி போட்டால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய் ஒரு சதுரடி வீடு கட்டுறதுக்கு வரும் அப்படிங்கிறத இந்த பதிவில் இப்பொழுது பார்ப்போம். இப்போ நான் சொல்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாய்க்குள்ளே கட்ட முடியும். Seventy to seventy five years life of building இருக்கும். முதல்ல ஸ்டீல், அதாவது கம்பி. டாடா ஸ்டீல் தவிர நீ எந்த ஸ்டீல் வாங்கினாலும் இந்த பட்ஜெட்டில் கட்ட முடியும். என்ன கிரேட் பார்க்க மாட்டீங்க. அக்னி ஃபைவ் ஃபிஃப்டி டி கிரேடுன்னு சொல்லுவாங்க. வைசாக்கில் ஃபைவ் ஃபிஃப்டி டி இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் டியும் இருக்குது. அம்மனில் ஃபைவ் ஃபிஃப்டி டி இருக்குது, ஃபைவ் ஹண்ட்ரட் டியும் இருக்குது. எம்எஸ்ன்னு ஒரு கம்பி இருக்குது, அது சிக்ஸ் ஹண்ட்ரட் டி. இதில் நீங்கள் எந்த கம்பி போட்டாலும் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டு தான் வரும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா ஒரு சதுரடி கட்ட முடியும்னு சொன்னோம் இல்லையா, அந்த பட்ஜெட்டுக்கு இந்த கம்பியில் எந்த கம்பி வேணாலும் போடலாம். இந்த கம்பியை போட்டிங்கன்னா கண்டிப்பாக seventy to seventy five years guaranteed. அடுத்து சிமெண்ட். சிமெண்ட் கான்கிரீட் பர்பஸ் எல்லாமே அல்ட்ராடெக் போட்டுக்கலாம். கான்கிரீட் பர்பஸ்னால் ரைட் ஃப்ரம் ஃபுட்டிங், அதுக்கப்புறம் பில்லர், அதுக்கப்புறம் எர்த்து பீமு, அதுக்கப்புறம் பேஸ்மெண்ட் பெல்ட்டு, அப்புறம் லிண்டலில் பெல்ட் கான்கிரீட்டு, சன்சைட் கான்கிரீட்டு, அதுக்கப்புறம் ரூஃப் கான்கிரீட்டு. இது எல்லா பர்பஸுக்குமே அல்ட்ராடெக்கு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். கான்கிரீட்டுக்கு அல்ட்ராடெக்கு, மற்ற பர்பஸ்க்கு ராம்கோ, கோரமண்டல் அல்லது செட்டிநாடு இந்த சிமெண்ட் யூஸ் பண்ணால் இந்த பட்ஜெட்டில் வீடு கட்ட முடியும். அடுத்து செங்கல் பிரிக்கு. பேஸ்மெண்ட் வரைக்கும் ஏஎஸ் பிரிக்குன்னு சொல்கிறோம் இல்லையா, சிமெண்ட் கல்லுன்னு சொல்கிறாங்களே, அது யூஸ் பண்ணுங்க, நல்லா ஸ்ட்ராங்காக இருக்கும். முக்கியமாக சீப்பேஜ் இருக்காது. நிறைய வீடுகளில் பார்த்தீங்கன்னா பேஸ்மெண்ட் லெவல்லே பெயிண்ட்டு சுண்ணாம்புலாம் உறிஞ்சி வந்துக்கிட்டே இருக்கும். அந்த பிரச்சனை இதில் இருக்காது. காரணம் என்னன்னா உள்ளேருந்து தண்ணி வெளியே போகாது, வெளியே இருந்து தண்ணி உள்ளே வராது. செங்கல் தான் தண்ணி உரியும், சிமெண்ட்டுகள் தண்ணி உரியாது. அதனால பேஸ்மெண்ட்டுக்கு ஃப்ளேயாஸ் பிரிக்கு அல்லது சிமெண்ட்டுகள்னு சொல்லுவோம், அது யூஸ் பண்ணுங்க. பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வயர்கட் செங்கல்னு சொல்கிறாங்க. நிறைய பேர் வயர்கட் செங்கல் யூஸ் பண்ணணும்னு ஆசைப்படுறாங்க, அது ஸ்ட்ராங்குன்னு நினைக்கிறாங்க. பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வயர்கட் செங்கல் யூஸ் பண்ணால் இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டில் கட்ட முடியும். அடுத்து மெயின் டோர் நிலை, மெயின் டோர் இதெல்லாமே நைஜீரியா தேக்கில் போட முடியும்.
மெயின் டோருடைய நிலை வந்து அட்டாச்சு ஜன்னல், அதாவது ஆறு அடி அகலம் ஏழு அடி உயரம், ஒரு சைடு அட்டாச் வர மாதிரி நைஜீரியா தேக்கிலேயே இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அதே மாதிரி பெட்ரூம் நிலை, பெட்ரூம்க்குரிய டோர் எல்லாமே நைஜீரியா தேக்கிலேயே போட முடியும் இந்த பட்ஜெட்டில். அடுத்து ஜன்னல், ஜன்னலுக்கும் நிலை கதவு எல்லாமே நைஜீரியா தேக்கில் போடலாம். ஆனால் இப்போ ட்ரெண்ட் என்ன போயிட்டு இருக்குன்னா யூபிவிசி போடுறாங்க. காரணம் என்னென்னா தேக்கு மரமாக இருந்தாலும் அதுலேயும் வெடிப்பு வரத்தான் செய்யும், அதுலேயும் எக்ஸ்பான்ஷன் கான்ட்ராக்ஷன் இருக்க தான் செய்யும், சுருங்கும் விரியும். அந்த ஜன்னல் இருக்கிற இடத்துல பார்த்தீங்கன்னா ஜன்னலும் செவரும் ஒட்டிக்கிட்டு இருக்கிறது கொஞ்சம் நல்லா கொஞ்சம் கேப் வர ஆரம்பிக்கும், மரம் மர புத்தியை காமிக்க ஆரம்பிக்கும். அதுக்கு ஆல்டர்னேட்டாக யூபிவிசி விண்டோஸ் போடுறாங்க. யூபிவிசியில் த்ரீ ட்ராக் போடுறாங்க, அதில் கொசு வலையும் சேர்ந்து வந்துடுது, அட்ராக்ஷனாகவும் இருக்குது. இப்போ U P V C window three track with mosquito net அது அல்லது nygeria teak, இது ரெண்டுமே இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து மணல், பூச்சு தவிர மீதி எல்லாமே எம்சாண்டு தான். பூச்சுக்கு மட்டும் உள் பூச்சு, வெளி பூச்சு, சீலிங் பூசுறது இது எல்லாத்துக்குமே பீ சாண்ட்டு, ஈவன் டைல்ஸு கூட பீ சாண்ட் யூஸ் பண்ணலாம். So M sand and P sand இதை யூஸ் பண்ணிங்கன்னா இந்த பட்ஜெட்டில் கட்ட முடியும். திரும்பவும் சொல்கிறேன், நான் சொல்கிற மெட்டீரியல்ஸ் எல்லாமே இந்த பட்ஜெட்டில் கட்ட முடியும். Seventy to seventy five years life of building கண்டிப்பாக இருக்கும். பாத்ரூம் டோர்ஸ் எல்லாம் டிஜிட்டல் பிவிசி டோர்ஸ் போட முடியும். அதாவது ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டு உள்ள டோர்ஸ் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா ரேட்டு உள்ள டிஜிட்டல் டோர்ஸு நல்ல அட்ராக்ஷனாக இருக்குது, அதுவே போகும். அதுவே minimum ten years fifteen years வரும். பாத்ரூம் டோர்ஸ் மட்டும் எந்த டோரு போட்டிங்கனாலும் ஒரு ஃபிஃப்டீன் இயர்ஸ் வரைக்கும் தான் வரும், செவன்ட்டி இயர்ஸ்லாம் வராது. அப்பப்போ ப்ராப்பராக கொஞ்சம் மெயின்டைன் பண்ணால் ஒரு டுவெண்ட்டி இயர்ஸ் வரைக்கும் வரும் அட் the maximum. அடுத்து எலக்ட்ரிக்கல் பைப், ரூஃபில் கன்சீல்டு பைப்லாம் வைக்கிறோம் இல்லையா அது. அடுத்து வாலில் பைப்ஸ் எல்லாம் வைக்கிறோம் இல்லையா எலக்ட்ரிக்கல் பைப்ஸு, அது. எலக்ட்ரிக்கல் கேபிள்னு சொல்கிறோம்ல ஒயர்ஸ், இது எல்லாமே குந்தன்னு போடலாம், ஃபினோலெக்ஸும் போடலாம் இந்த பட்ஜெட்டில். எலக்ட்ரிக்கல் சுவிட்சஸ் எல்லாமே லெக்ராண்டில் போடலாம் இந்த பட்ஜெட்டில். எலக்ட்ரிக்கல் பாக்ஸ் வைக்கிறாங்களா, கன்சீல்டு பாக்ஸ் வைக்கிறாங்களா, மெட்டல் பாக்ஸ்னு சொல்லுவாங்க, அதுவும் லெக்ராண்டு கம்பெனிலே போட முடியும் இந்த பட்ஜெட்டில். அடுத்து டிஸ்ட்ரிபியூஷன் பாக்ஸ் சொல்கிறோம் இல்லையா, டிபி பாக்ஸ்னு சொல்லுவாங்க, அதை நம்ம டிபின்னு சொல்லுவோம், டிபி பாக்ஸ்னு சொல்லுவோம். டிபி பாக்ஸ்னு சொன்னால் அந்த எலக்ட்ரிஷியன் எல்லாருக்குமே புரியும், கடைகளுக்கும் புரியும். அது லெக்ராண்ட் மாடலே போடலாம். அதில் மாடல் வரைக்கும் சொல்கிறேன், D bar D four W T P N இந்த மாடல் நாலாயிரத்தி ஐநூறுரூவா டு ஐயாயிரம் வரைக்கும் இருக்கும். இந்த மாடல் நீங்கள் யூஸ் பண்ணலாம். அடுத்து எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ், எலக்ட்ரிக்கல் பாயிண்ட்ஸ் எல்லாம் இப்போ அன்லிமிட்டடாக ஆயிடுச்சு. உங்களுக்கு என்ன பாயிண்ட்ஸ் சொன்னாலும் கேட்டாலும் வச்சு தருவாங்க இந்த பட்ஜெட்டில். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டில் நீங்கள் எத்தனை பாயிண்ட்ஸ் சொன்னாலும் வச்சுக்கலாம். என்ன mixie point, grinder point, washing machine point, A C point, ஹாலில் பெட்ரூமில் ஹீட்டர் பாயிண்ட்டு, வேறு கம்ப்யூட்டருக்கு, லேப்டாப்புக்கு எல்லா பாயிண்ட்ஸுமே தேவையான அளவுக்கு செஞ்சு கொடுக்க முடியும் இந்த பட்ஜெட்டில். அடுத்து பிளம்பிங்னு எடுத்துக்கிட்டோம்னா பாத்ரூம் கிச்சனில் கன்சீல்டு பைப் போடுவாங்க, அது வந்து சிபிவிசி போடணும், மஞ்சள் கலரில் இருக்கும். பிளம்பிங் வெளி வேலைகளுக்கு எல்லாமே யூபிவிசி பைப் அது போடணும். பிளம்பிங் பைப்ஸ் ஆசீர்வாத் போடலாம், ஃபினோலெக்ஸ் போடலாம், அவன் பிளாஸ்ட் போடலாம், மீரா குஞ்ச் போடலாம் இந்த பட்ஜெட்லேயே.
அடுத்து water tank, thousand litre water tank three லேயர்னு சொல்லலாம் இல்லையா, ஒயிட்டு த்ரீ லேயர், அது வாட்டர் டெக் கம்பெனிலேயே போடலாம் இந்த பட்ஜெட்டில். அடுத்து பிளம்பிங் பார்த்தனால wash basin, Indian basin, western பேசின்லாம் சொல்கிறோம்னா டாய்லெட் பேசின்ஸ், இது எல்லாமே ஜான்சன்லையும் இந்த பட்ஜெட்டில் போடலாம், பாரிவேர்லையும் இந்த பட்ஜெட்டில் போடலாம். வாஷ் பேசின் டூ தௌசண்ட் பட்ஜெட்டில் போட முடியும். வெஸ்டர்னா நைன் தௌசண்ட் ஃபைவ் ஹண்ட்ரட் வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். இந்தியன் கோப்பன்னா இந்தியன் டாய்லெட் கோப்பன்னா நாலாயிரம் வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். நான் சொல்கிற ஐட்டம்ஸ் எல்லாமே சுப்பீரியர் ஐட்டம்ஸ் தான் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து பெயிண்டிங். பெயிண்டிங் பொதுவாக உள்ளே பூசி முடித்து ஒரு ஒரு வாரத்தில் ஒரு பத்து நாளில் ஒயிட் சிமெண்ட் அடிக்கணும். அதுக்கப்புறம் இரண்டு கோட்டு பட்டி வைக்க முடியும் இந்த பட்ஜெட்டில். அதுக்கப்புறம் ஒரு கோட்டு ப்ரைமர் அடிக்கலாம் இந்த பட்ஜெட்டில். அதுக்கப்புறம் ரெண்டு கோட்டு ஏசியன் டிராக்டர் எமல்சன் ரெண்டு கோட்டு இதில் அடிக்க முடியும் இந்த பட்ஜெட்டில். வெளி செவர்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா ஒரு கோட் ஒயிட் சிமெண்ட்டு, அதுக்கப்புறம் ப்ரைமர் ஒரு கோட்டு, அதுக்கப்புறம் ரெண்டு கோட்டு ஏசியனில் ஏஸ் குவாலிட்டி எமல்சன் அடிக்க முடியும் இந்த பட்ஜெட்டில். அடுத்து எலிவேஷன் சொல்கிறோம் இல்லையா, முகப்பு சுவர் எலிவேஷன் வால்னு சொல்கிறோம் இல்லையா, அதற்கு ஒரு கோட்டு ஒயிட் சிமெண்ட்டு, ரெண்டு கோட்டு பட்டி, அப்புறம் தேய்ச்சி விட்டுட்டு ஒரு கோட்டு ப்ரைமரு, அதுக்கப்புறம் ரெண்டு coat Apex quality Asian paint அடிக்க முடியும் இந்த பட்ஜெட்டில். ஜன்னலுக்கு எல்லாமே தேக்கிலே போடுற மாதிரி இருந்ததுன்னா உள் பக்கம் ஜன்னலுக்கு எல்லாமே பாலிஷ் போட முடியும். வெளிப்பக்கம் பாலிஷ் போட்டிங்கன்னா கருத்துரும், வெயிலுக்கு தாங்காது. வெளிப்பக்கம் எனாமல் அடிச்சுக்கலாம் இந்த பட்ஜெட்டில். இந்த பட்ஜெட்டில் என்ன அடிக்க முடியும்னா உள் பக்கம் எல்லாமே பாலிஷ் போட முடியும். வீட்டுக்குள்ளேருந்து பார்க்கும்போது ஜன்னல் கட்டையெல்லாம் பாலிஷ் போட முடியும். பெட்ரூம் டோரு, பெட்ரூம் நிலை இதுக்கெல்லாமே பாலிஷ் போட முடியும். மெயின் டோரு, மெயின் நிலைன்னு சொல்கிறோம்னா தலைவாசல் நிலை, தலைவாசல் கதவு, இதுக்கெல்லாமே பாலிஷ் போட முடியும் இந்த பட்ஜெட்டில். அடுத்து நம்ம ரிவர்ஸ்லேருந்து வந்துட்டு இருக்கோம். முதல்ல ரேட்டை ஃபிக்ஸ் பண்ணிட்டோம். இந்த ரேட்டுக்கு என்னென்ன செய்ய முடியும் அப்படிங்கிறத டீட்டெயில்டாக இப்போ பார்ப்போம். முதலில் டீட்டெயில்ஸ் ஆஃப் கன்ஸ்ட்ரக்ஷன், அதாவது கட்டுமான விவரத்தை பார்ப்போம். இப்போ ஒரு ஆயிரம் சதுரடி வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கொள்ளலாம். இப்போ ஆயிரம் சதுரடி வீடு கட்டணும்னா அதுக்கு எத்தனை பில்லர்ஸ் வரணும் அப்படிங்கிறத நமக்கு தெரியணும். பில்லர்ஸ் நார்மலாக பன்னிரெண்டு முதல் பதினாலு பில்லர்ஸ் வரைக்கும் டிபெண்ட்ஸ் ஆன் பிளான் வரும். அதில் ரெண்டு சைஸ் பில்லர்ஸ் வரும். ஆறு முதல் எட்டு பில்லர்ஸ் வரைக்கும் ஒன்றுக்கு முக்கால் சைஸ் வரும். அதாவது ஒரு அடி நீளம் முக்கால் அடி அகலம், அந்த சைஸில் ஒரு ஆறு முதல் எட்டு பில்லர் வரைக்கும் வரும். மீதி ஆறு பில்லர்ஸ் வந்து முக்காலுக்கு முக்கால் சைஸு, அதாவது முக்கால் அடி நீளம் முக்கால் அடி அகலம் பில்லர் சைஸ் வரும். அடுத்து பில்லர் குழி தோண்டும் விவரத்தை பார்ப்போம். நார்மலாக பில்லர் குழி வந்து சட்டு வரைக்கும் தோண்டணும். இப்போ நம்ம சொன்ன பட்ஜெட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா பட்ஜெட்டில் ஆழம் வந்து ஆறு அடி வரைக்கும் தோண்ட முடியும். மூன்று அடி அகலம், மூன்று அடி நீளம், இந்த சைஸில் பில்லர் குழி தோண்டணும். அடுத்து பேஸ்மெண்ட் உயரம் வந்து நாலரை அடி வரைக்கும் வரும். அதாவது எர்த்து பீம் வந்து ஒன்றரை அடி ஹைட் வரும். அதுக்கு மேலே ரெண்டரை அடி செங்கல் கட்டிடம் வரும். அதுக்கு மேலே அரை அடி பெல்ட்டு. ஸோ இந்த பட்ஜெட்டில் நாலரை அடி வரைக்கும் basement height கட்ட முடியும். அடுத்து லிண்டல் ஹைட்டு ஏழு அடி ரெண்டு இன்ச்சு வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து ceiling height பத்தடி மூணு இன்ச்சு, அதாவது பத்தேகால் அடி வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் ceiling height வைக்க முடியும். அடுத்து ரூஃபுக்கு மேலே கைப்பிடி சுவர் கட்டுறோம் இல்லையா, அது மூணு அடி வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் கட்ட முடியும். அடுத்து ஜன்னலுக்கு கீழ் மட்டம் சொல்கிறோம்லே, அதுக்கு sil concrete போடணும். இந்த பட்ஜெட்டில் சில் காங்கிரீட்டும் போட முடியும். அடுத்து நம்ம ஸ்டீல் என்ன பிராண்டுங்கிறத முன்னாடி டிஸ்கஸ் பண்ணிட்டோம். இப்போ எந்தெந்த பயன்பாட்டிற்கு என்னென்ன சைஸ் உள்ள கம்பி போடணும் அப்படிங்கிறத பார்ப்போம். இப்போ ஆயிரம் டு ஆயிரத்தி இரநூறு சதுரடி வீடு கட்டுறோம்னா கண்டிப்பாக ஆறு டு எட்டு பில்லர்ஸ் வந்து ஒன்றுக்கு முக்கால் சைஸு, அதாவது ஒரு அடி நீளம் முக்கால் அடி அகலம், அந்த சைஸில் பில்லர் வரும். இந்த ஒன்றுக்கு முக்கால் சைஸ்ன்னு சொல்கிறோம்ல பில்லர், அதுக்கு வந்து நாலு பதினாறு எம்எம் ராடு போடணும். ரெண்டு பன்னிரெண்டு எம்எம் ராடும் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். மீதி ஆறு பில்லர் வந்து முக்காலுக்கு முக்கால் சைஸ் வரும். முக்காலுக்கு முக்கால் பில்லர்னு சொன்னோம் இல்லையா, அதுக்கு நாலு பதினாறு எம்எம் ராடு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து பில்லர் கீழே மேட்டு, மேட்டு சைஸ் வந்து ஒன்றுக்கு முக்கால் பில்லராக இருந்தால் மூணேகால் அடி நீளம் மூணு அடி அகலம், மற்றும் முக்காலுக்கு முக்கால் பில்லர்னால் மூணு அடி நீளம் மூணு அடி அகலம். இந்த சைஸ் மேட்டு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். மேட்டுக்கு டுவெல் எம்எம் ராடு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து எர்த்து பீமுக்கு ராடு ஐந்து பதினாறு எம்எம் ராடு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து பேஸ்மெண்ட் பெல்ட் போடுறோம்லே, அதுக்கு நாலு eight mm rod plus eight mm ring இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து ஜன்னல் கீழ் மட்டம் சில் காங்கிரீட்னு சொல்லுவோம், ரெண்டு எயிட் எம்எம் ராடு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து லிண்டல் லெவலில் பெல்ட் போடுறோம் இல்லையா, அதுக்கு ராடு வந்து நாலு ten mm with eight mm ring இந்த பட்ஜெட்டில் போட முடியும். சன்சைடு, லாஃப்ட்டு இதுக்கு எல்லாமே டென் எம்எம் ராடு இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து ரூஃபு, ஹால் மட்டும் இந்த பட்ஜெட்டில் டூ வே ஸ்லாப் போட முடியும். அதாவது மெயின் ராடும் டிஸ்ட்ரிபியூஷன் ராடு ரெண்டுமே டென் எம்எம்ல போட முடியும். மற்ற ரூமுக்கு எல்லாமே மெயின் ராடு வந்து டென் எம்எம், டிஸ்ட்ரிபியூஷன் எல்லாமே எயிட் எம்எம் ராடு போட முடியும் இந்த பட்ஜெட்டில். அடுத்து ஸ்டேர் கேஸ்ன்னு சொல்கிறோம் இல்லையா, படிக்கு மெயின் ராடு டுவெல் எம்எம் போட முடியும் இந்த பட்ஜெட்டில். டிஸ்ட்ரிபியூஷன் ராடு டென் எம்எம் போட முடியும் இந்த பட்ஜெட்டில். இப்போ அடுத்து ஒவ்வொரு ஸ்டேஜ்லையும் எவ்வளோ செலவு ஆகுதுங்கிறத பார்ப்போம். இப்போ உதாரணத்திற்கு நம்ம ஆயிரம் சதுரடி வீடு கட்ட போகிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எடுத்துக்காட்டு எடுத்துக்கொள்வோம். இதற்கு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எவ்வளோ செலவாகுது அப்படிங்கிறத பார்ப்போம். முதலில் பேஸ்மெண்ட் வரை எவ்வளவு செலவாகுதுங்கிறத பார்ப்போம். சிமெண்ட் நூறு மூட்டை முப்பத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். கம்பி ஆயிரத்தி நானூற்றி ஐம்பது கிலோ வரும், அதாவது கிலோ எழுபது ரூபா ரேட்டு போட்டு அது ஒரு ஒரு லட்சத்தி சில்லறை வரும். அடுத்து முக்கா ஜல்லி நாலு யூனிட் வரும், ஒரு யூனிட் அஞ்சாயிரம் ரூபா, ஸோ இருபதாயிரம் ரூபா வரும். அடுத்து ஒன்றரை ஜல்லி அது ஒரு நாலு யூனிட் வரும், அதுவும் ஐயாயிரம் ரூபா தான், அது ஒரு இருபதாயிரம் ரூபா வரும். அடுத்து செங்கல், பேஸ்மெண்ட்டுக்கு செங்கல் ஏற்கனவே சொல்லிட்டோம், fly ash brick போட்டால் நல்லதுன்னு. ஃப்ளையாஸ் பிரிக்கு ஒரு கல் எட்டு ரூபா வரும், ஸோ அது ஒரு நாற்பதாயிரம் ரூபா வரும். அடுத்து மணல் எம்சாண்ட் போடுறோம், அஞ்சு யூனிட் வரைக்கும் வரும், ஒரு யூனிட் ஐயாயிரம் ரூபா கணக்கில் இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரும். பேஸ்மெண்ட்டில் உள்ளே பூசுவோம் வெளியே பூசுவோம் இல்லையா, அதுக்கு மட்டும் ஒரு யூனிட் பீ சாண்ட் வரும், அது ஒரு ஐயாயிரத்தி ஐநூறுரூவா. அடுத்து பேஸ்மெண்ட்டில் கேணி மணல், கேணி மண் போட்டு நிரப்போம் இல்லையா, ஃபில்லிங் சாண்டுன்னு சொல்லுவோம் இல்லையா, அது ஐம்பது யூனிட் வரும், ஒரு யூனிட் ஆயிரம் ரூபா, ஸோ ஐம்பதாயிரம் ரூபா வரும். அடுத்து கூலி, பேஸ்மெண்ட்டுக்கு மட்டுமே கூலி ஒரு லட்சத்தி பத்தாயிரம் ரூபா வரும். ஸோ ஆயிரம் சதுரடி வீடு கட்டுறாந்தா பேஸ்மெண்ட் வரைக்குமே நாலு லட்சத்தி ஆறாயிரம் ரூபா வரைக்கும் வரும். அடுத்து பேஸ்மெண்ட்டுக்கு மேலே லிண்டல் உயரம் வரைக்கும், அதாவது ஏழு அடி ஹைட்டு வரைக்கும், ஏழு அடி ஹைட்டில் நம்ம பெல்ட்டு போட்டு சன்செட்லாம் போட்டு கான்கிரீட் போடுறோம்ல, அது வரைக்கும் எவ்வளோ செலவாகுதுன்னு பார்ப்போம். சிமெண்ட் எழுபத்தைந்து மூட்டை வரும், இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூற்றி ஐம்பது ரூபா சிமெண்ட்டுக்கு மட்டுமே வரும். அடுத்து கம்பி ஒரு அரை டன்னு வரும், ஐநூறு கிலோ வரும், முப்பத்தஞ்சாயிரரூபா கம்பிக்கு பட்ஜெட் வரும். அடுத்து முக்கா ஜல்லி ரெண்டு யூனிட் பத்தாயிரரூபா.
செங்கல் பேஸ்மெண்ட்டுக்கு மேலே வயர்கட் செங்கல் போடுங்க. ஸோ இந்த பதிவில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா அப்படிங்கிற பட்ஜெட்டில் வயர்கட்டுங்கிற செங்கல் தான் நான் மென்ஷன் பண்ணியிருக்கிறேன். வயர்கட் செங்கல் அவரேஜாக ஒரு கல் பதினோரு ரூபா வருது. ஏழு அடி உயரம் கட்டுற வரைக்கும் வயர்கட் செங்கல் நமக்கு ஒன்பதாயிரம் கல் தேவைப்படும். ஸோ தொண்ணூற்றொம்பதாயிரம் ரூபா செங்கலுக்கு மட்டுமே நமக்கு தேவைப்படும். அடுத்து மணல். மணல் மூணு யூனிட் வரைக்கும் செலவாகும். அதாவது எம் சாண்டு, அது ஒரு பதினஞ்சாயிரம் ரூபா. கூலி ஒரு எண்பத்தஞ்சாயிரம் ரூபா வரும். மொத்தம் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா ஏழு அடி உயரம், அதாவது ஏழு அடி உயரத்துக்கு செங்கல் கட்டி அந்த பெல்ட்டு கான்கிரீட் போட்டு, லிண்டல் பெல்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த கான்கிரீட் போட்டு, சன் சைடுக்கெலாம் கான்கிரீட் போட்டு, லாஃப்ட்டுக்கெலாம் கான்கிரீட் போட்டு முடிப்பதற்கு ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரம் ரூபா வரும். அடுத்து லிண்டலுக்கு மேலே செவுரு கட்டணும். பேஸ்மெண்ட்லேருந்து பத்தேகால் அடி உயரம், அதாவது லிண்டலுக்கு மேலே ரெண்டே முக்கால் அடி வரும். செங்கல் கட்டடம் கட்டணும். அதுக்கப்புறம் ரூஃப் போடணும். இதுக்கு எவ்வளோ செலவாகுது, இந்த ஸ்டேஜுக்கு எவ்வளோ செலவாகுதுங்கிறத இப்போ பார்ப்போம். இந்த ஸ்டேஜுக்கு சிமெண்ட்டு மட்டுமே நூற்றி அஞ்சு மூட்டை வரும். அதாவது முப்பத்தஞ்சாயிரத்தி எழுநூறுபா சிமெண்ட்டுக்கு பட்ஜெட் ஆகும். அடுத்து ஸ்டீல், அதாவது கம்பி ஆயிரத்தி இரநூத்தி ஐம்பது கிலோ தேவைப்படும். ஸோ எண்பத்தி ஏழாயிரத்தி ஐநூறுரூபா கம்பிக்கு மட்டுமே செலவாகும். அடுத்து முக்கா ஜல்லி அஞ்சு யூனிட் வரைக்கும் தேவைப்படும். ஸோ இருபத்தஞ்சாயிரரூபா முக்கா ஜல்லிக்கு பட்ஜெட் ஆகும். அடுத்து செங்கல் வயர்கட்டு நாலாயிரம் கல் வரைக்கும் வரும். அது ஒரு நாற்பத்தி நாலாயிரரூபா. அடுத்து மணல் எம் சாண்டு அஞ்சு யூனிட் வரைக்கும் தேவைப்படும். அதுவும் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் தேவைப்படும். அடுத்து அதில் கன்சீல்டு பைப் வைக்கிறாங்க இல்லையா, கான்கிரீட்டில் எலக்ட்ரிக் பைப்ஸு, அதுக்கு பைப்பு எட்டாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் வரும். இது எல்லாத்துக்குமே கூலின்னு சொல்கிறோம் இல்லையா, லேபர், அது வந்து ஒரு எண்பத்தஞ்சாயிரரூபா வரும். ரூஃப் போட்டு முடிக்கிறதுக்கு, லிண்டலுக்கு மேலே ரூஃப் போட்டு முடிக்கிறதுக்கு, ரூஃப் கான்கிரீட்டு போட்டு முடிப்பதற்கு மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூறுபா வரும். ரூஃப் போட்டதுக்கு அடுத்த நாள் கரை கட்டிடுவோம். கரை கட்டி முடிஞ்சதுக்கப்புறம் ஒரு பத்து நாள் பதினஞ்சு நாள் தண்ணி நிற்க விட்டுருவோம். அதுக்கப்புறம் கைப்பிடி செவுரு கட்டிட்டு இந்த முட்டெல்லாம் பிரித்தோம்னா நல்லது. அதனால் அடுத்த ஸ்டேஜ் கைப்பிடி செவுரு கட்டுறோம். கைப்பிடி செவுரு கட்டுறதுக்கு எவ்வளோ செலவாகுங்கிறத பார்ப்போம். கைப்பிடி செவுரு கட்டுறதுக்கு செங்கல் வந்து வயர்கட் செங்கல் தான் மூவாயிரம் கல். ஸோ முப்பத்தி மூணாயிரரூபா செங்கலுக்கு வரும். சிமெண்ட் இருபது மூட்டை தேவைப்படும். அது ஒரு ஆறாயிரத்தி எண்ணூறுரூபா. மணல் ஒரு யூனிட் தேவைப்படும். அதாவது ஐயாயிரரூபா. எம் சாண்டு ஐயாயிரரூபா வரும். கூலி ஒரு இருபதாயிரரூபா வரும். ஸோ மொத்தம் அறுபத்தி நாலாயிரரூபா கைப்பிடி செவுரு கட்டுறதுக்கு மட்டும் வரும். அடுத்து கைப்பிடி செவுரு கட்டினோடனே வெளிப்பூச்சி பூசுவோம். வெளிப்பூச்சிக்கு சிமெண்ட்டு மட்டுமே ஐம்பது மூட்டை வரும். அதாவது பதினேழாயிரரூபா வரும். அடுத்து மணல் பீ சாண்டு, பூச்சுக்கு பீ சாண்டு தான் யூஸ் பண்ணுவோம். ரெண்டு யூனிட்டு பதினோராயிரரூபா வரும். அடுத்து கூலி லேபர் சார்ஜ் ஐம்பத்தஞ்சாயிரரூபா வரும். ஸோ வெளிப்பூச்சுக்கு எண்பத்தி மூணாயிரரூபா வரைக்கும் வரும். அடுத்து டைல்ஸு கிரானைட் ஒர்க்கு. இந்த பட்ஜெட்டில் வால் டைல்ஸ்னு சொல்கிறோம் இல்லையா, பாத்ரூமுக்கு கிச்சனுக்கு இதுக்கு எல்லாமே வால் டைல்ஸு ஏழு அடி உயரம் வரைக்கும் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். வால் டைல்ஸு சைஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்றரை இந்த சைஸில் உள்ள டிஜிட்டல் வால் டைல்ஸ் யூஸ் பண்ண முடியும். அதாவது ஒரு சதுரடி ஐம்பது ரூபா பட்ஜெட் உள்ள வால் டைல்ஸு பாத்ரூமுக்கும் கிச்சனுக்கும் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அடுத்து ஃப்ளோரிங் டைல்ஸு நாலுக்கு ரெண்டு சைஸு, நாலு அடி நீளம் ரெண்டு அடி அகலம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த சைஸில் ஃப்ளோரிங்க்கு போட முடியும். அது வந்து ஒரு சதுரடிக்கு அறுபது ரூபா ரேஞ்சில் இந்த பட்ஜெட்டில் போட முடியும். அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா ஒரு சதுரடிக்கு வீடு கட்ட முடியும்னு சொன்னோம் இல்லையா, அந்த பட்ஜெட்டுக்கு டைல்ஸ் வந்து ஒரு சதுரடிக்கு அறுபது ரூபா பட்ஜெட்டில் போட முடியும். அறுபது ரூபா பட்ஜெட்டாக இருந்தாலும் கிட்டத்தட்ட Forty to fifty years tiles மட்டுமே லைஃப் இருக்கும். தேவையில்லாமல் டேமேஜ் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும், வேணும்னே டேமேஜ் பண்ணாமல் இருக்கிற வரைக்கும் அதனுடைய லைஃபு வியர் அண்ட் டியரில் போகாது. அடுத்து கிச்சன் மேடைக்கு கிரானைட் போடுவோம். அதுக்கு அதுக்கு ஒரு சதுரடி நூற்றி ஐம்பது ரூபா பட்ஜெட்டில் வாங்குவோம். அது ஒரு பத்தாயிரரூபா வரும். ஸோ வால் டைல்ஸுக்கு இருபத்தஞ்சாயிரரூபா வரும். ஃப்ளோரிங் டைல்ஸுக்கு அறுபதாயிரரூபா வரும். கிச்சன் கிரானைட்டுக்கு பத்தாயிரரூபா வரும். அடுத்து இதுக்கு சிமெண்ட்டு, வால் டைல்ஸுக்கெல்லாம் பேஸ்ட்டு வச்சு ஒட்டினீங்கன்னா நல்லா ஸ்ட்ராங்காக ஒட்டும். ஸோ சிமெண்ட்டு பேஸ்ட்டு இதுக்கெல்லாம் ஒரு பத்தாயிரரூபா பட்ஜெட் வரும். அடுத்து மணல், இதுக்கு பீ சாண்டு தான் யூஸ் பண்ணுவோம். இதுக்கு ஒரு ஒன்றரை யூனிட் மணல் வரும், அதாவது பீ சாண்டு தேவைப்படும். ஸோ எட்டாயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா. லேபர் சார்ஜு முப்பத்தெட்டாயிரரூபா வரைக்கும் வரும். ஸோ மொத்தம் ஒரு லட்சத்தி ஐம்பத்தோராயிரத்தி இரநூத்தம்பது ரூபா டைல்ஸு கிரானைட் ஓட்டுறதுக்கு மட்டுமே இந்த ஸ்டேஜுக்கு நமக்கு பணம் தேவைப்படும். மொட்டை மாடியில் surikki போட்டு thattodu ஓட்டுறோம் இல்லையா, அதுக்கு ஆயிரம் சதுரடினா ஒரு ஆயிரத்தி எண்ணூறு thattodu வரும். ஒரு thattodu பதினேழு ரூபா, நம்ம ஆயில் பேஸ் தட்டோடுன்னு சொல்கிறாங்க இல்லையா, அந்த thattodu பதினேழு ரூபா வரைக்கும் வரும். ஸோ முப்பதாயிரத்தி அறநூறுபா தட்டோடுக்கு மட்டும் வரும். அதுக்கு உடகல், செங்கல் உடகல் வாங்குவோம் இல்லையா, அது ஒரு மூணு யூனிட்டு, ஒரு யூனிட்டு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூபா கணக்கில் ஏழாயிரத்தி ஐநூறுரூவா வரைக்கும் செங்கல் உடகளுக்கு வரும். அடுத்து சுண்ணாம்பு, சுண்ணாம்பு ஒரு அறுபது மூட்டை வாங்க வேண்டியிருக்கும். ஒரு மூட்டை அறுபத்தஞ்சு ரூபாங்கிற கணக்கில் பார்த்தா மூவாயிரத்தி தொள்ளாயிரம் ரூபாய் சுண்ணாம்புக்கு வரும். மணல் இதுக்கு பீ சாண்ட் யூஸ் பண்ணுவோம், சிமெண்ட் யூஸ் பண்ணுவோம். ரெண்டு சேர்த்து அப்ராக்சிமேட்டாக பத்தாயிரரூபா வரைக்கும் வரும். கூலி ஒரு பன்னிரெண்டாயிரரூபா வரும். ஸோ மொத்தம் அறுபத்தி நாலாயிரரூபா இந்த surikki போட்டு thattodu ஒட்டுவதற்கு இந்த ஸ்டேஜுக்கு மட்டுமே தேவைப்படும். அடுத்து உள்பூச்சுக்கு என்ன செலவாகும்? ரூஃப் போட்டு முடித்ததுக்கப்புறம் இருபது நாளுக்கு அப்புறம் முட்டு பிரிப்போம். முட்டு பிரிப்பதற்கு அந்த லேபரு ப்ளஸ் செட்டில் பண்ணுறதுக்கு வண்டி, இதெல்லாம் ஒரு இருபத்தஞ்சாயிரரூபா வரைக்கும் வரும். அது முடித்தோடனே concealed pipe, concealed metal box, concealed D B box எல்லாம் வைப்போம். இதற்கு ஒரு பதினெட்டாயிரரூபா மெட்டீரியல் வரும். அடுத்து உள்பூச்சி பூசுவதற்கு எழுபத்தைந்து மூட்டை சிமெண்ட் தேவைப்படும். அதுக்கு ஒரு இருபத்தஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா தேவைப்படும். அடுத்து மணல் பீ சாண்டு மூணு யூனிட் வரைக்கும் தேவைப்படும். பதினாறாயிரத்தி ஐநூறுரூபா பீ சாண்டுக்கு உள்பூச்சி பூசுவதற்கு தேவைப்படும். அடுத்து உள்பூச்சி பூசி முடிப்பதற்கு லேபர் சார்ஜ் மட்டுமே, அதாவது கூலி மட்டுமே அறுபத்தைந்தாயிரம் ரூபாய் வரும். ஸோ உள்பூச்சி பூசுவதற்கு ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அடுத்து பெயிண்டிங், இப்போ வீட்டுக்குள்ளே பெயிண்ட் அடிக்கிறதுக்கு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் தேவைப்படும். அடுத்து வெளியில் எக்ஸ்டீரியர் பெயிண்டிங் அடிக்கிறோம் இல்லையா, அதுக்கு ஒரு எழுபத்தஞ்சாயிரம் ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். ஸோ பெயிண்டிங்க்கு மட்டுமே லேபர் ப்ளஸ் மெட்டீரியல் ரெண்டும் சேர்த்து ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். அடுத்து அடுத்து எலக்ட்ரிக்கல் சுவிட்சஸ், எலக்ட்ரிக்கல் ஒயர்ஸ், இதுக்கு எல்லாமே ஒரு அறுபதாயிரம் ரூபாய் வரைக்கும் தேவைப்படும். அடுத்து plumbing pipe, concealed C P V C pipe, அதுக்கப்புறம் வெளியில் plumbing pipes, U P V C pipes, tank, Indian basin, western basin, wash basin இதெல்லாம் சேர்த்து அறுபத்தைந்தாயிரம் ரூபா வரைக்கும் பட்ஜெட் வரும். ஸோ மொத்தம் இது ரெண்டுக்கும் ஒரு லட்சத்தி இருபத்தஞ்சாயிரம் ரூபா வரும் பட்ஜெட்டு இந்த ஸ்டேஜுக்கு. அடுத்து வீட்டுக்கு தேவையான தலைவாச நிலை, தலைவாச கதவு, அப்புறம் பெட்ரூம் நிலை, பெட்ரூம் கதவு, இதுக்கெல்லாம் மரம் வாங்கணும். ஜன்னல் இன்கேஸில் மரத்திலே போகிறாந்தா அதுக்கும் மரம் வாங்கணும், அதுக்கு கிரில் செய்யணும். ஸோ மரம் கிரில் இதுக்கு மட்டுமே ஒரு லட்சம் வரைக்கும் பட்ஜெட் வரும். ஆசாரி லேபர் வந்து நாற்பதாயிரம் ரூபா வரைக்கும் வரும். ஜன்னலுக்கு மட்டும் மரம் வேண்டான்னு சொல்லிட்டா நான் சொன்ன மாதிரி யூபிவிசி Three track with mosquito net அது போட்டாலும் இதே பட்ஜெட் தான் வரும். அதனால் பெரிய வித்தியாசம் இருக்காது. இப்போ ஆயிரம் சதுரடி வீடு கட்டுறதுக்கு ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் எவ்வளோ வீடு கட்டுறதுன்னு பார்த்துட்டோம். அதாவது பேஸ்மெண்ட் வரைக்கும் நாலு லட்சத்தி ஆறாயிரம் ரூபாய் வரைக்கும் வரும். பேஸ்மெண்ட்டுக்கு மேலே லிண்டல் வரைக்கும் ரெண்டு லட்சத்தி எழுபதாயிரத்தி ஐம்பது ரூபாய் வரும். லிண்டலுக்கு மேலே ரூஃப் கான்கிரீட் போடும் வரைக்கும் மூணு லட்சத்தி பத்தாயிரத்தி எழுநூறுபா வரும். உள்பூச்சுக்கு ஒன்றரை லட்சம் வரைக்கும் வரும். கைப்பிடி சுவர் கட்டுவதற்கு அறுபத்தி நாலாயிரத்தி எண்ணூறுபா வரும். வெளிப்பூச்சுக்கு எண்பத்தி மூணாயிரம் ரூபாய் வரும். டைல்ஸு கிரானைட் ஒர்க்கு இதற்கு ஒரு லட்சத்தி ஐம்பத்தி ஓராயிரத்தி இரநூத்தி ஐம்பது ரூபா வரும். இன்டீரியர் எக்ஸ்டீரியர் உள்ளே வெளியே பெயிண்ட் அடிக்க ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் வரும். surikki போட்டு thattodu ஒட்ட அறுபத்தி நாலாயிரம் ரூபாய் வரும். கதவு மற்றும் ஜன்னல், கிரில்லு, ஆசாரி கூலி இதெல்லாம் சேர்த்து ஒரு லட்சத்தி நாற்பதாயிரம் ரூபாய் இந்த பட்ஜெட்டுக்கு வரும். எலக்ட்ரிக்கல் அண்டு பிளம்பிங் ஒர்க்ஸ் இதுக்கு ஒரு லட்சத்தி இருபத்தி ஐந்தாயிரம் ரூபாய் வரும். மொத்தம் எவ்வளோ ஆகுது அப்படின்னா பத்தொம்போது லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வரும். இப்போ இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு ஆயிரம் சதுரடி வீடு கட்டுவதற்கு மொத்தம் எவ்வளோ ஆகுது அப்படின்னா பத்தொம்போது லட்சத்தி பதினஞ்சாயிரத்தி முந்நூறுரூபா வரும். அப்ராக்சிமேட்டாக சொல்லணும்னா இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு நீங்கள் வீடு கட்டணும் அப்படின்னு நினச்சா ஒரு சதுரடிக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா வரும். இன்கேஸ் ஆயிரத்தி இரநூறு சதுரடி கட்டினா அப்படியே மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. நீங்கள் என்ன சதுரடி வீடு கட்டணுமோ அதை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சால் மல்டிப்ளை பண்ணிக்கோங்க. அதுதான் உங்கள் வீட்டினுடைய பட்ஜெட். இப்போ ரெண்டு டிஸ்கிளைம் இருக்குதுல. ஃபஸ்ட்டு டிஸ்கிளைம்ங்கிறது இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபா ஒரு சதுரடிக்கு வீடு கட்டுவதற்கு அப்படின்னு சொன்னது மதுரை மாவட்டம், திண்டுக்கல் மாவட்டம், கரூர் மாவட்டம், தேனி மாவட்டம். திண்டுக்கல்லேருந்து மணப்பாறை வரைக்கும் கூட இது செல்லுபடியாகும். அடுத்து இந்த ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பதினஞ்சு ரூபாங்கிறது மெட்டீரியல் ப்ளஸ்ஸு லேபர் காஸ்ட்டு. இதில் எது எது சேராது அப்படிங்கிறத பார்ப்போம். வீடு கட்ட ஆரம்பிச்சோன்னே போரு, மோட்டாரு இது எல்லாமே சேராது இந்த பட்ஜெட்டில். டெம்பரவரி எலக்ட்ரிக் கனெக்ஷன் இதில் சேராது இந்த பட்ஜெட்டில். சம்பு, செப்டி டேங்க் இதில் சேராது இந்த பட்ஜெட்டில். போர்ட்டிக்கோவில் ஒட்ட வேண்டிய வால் டைல்ஸு, எலிவேஷனில் ஒட்ட வேண்டிய வால் டைல்ஸு, எஸ்எஸ் ஒர்க்கு, அதாவது ஸ்டெயின்லெஸ் ஸ்டீல் ஒர்க்குன்னு சொல்கிறோம் இல்லையா, எஸ்எஸ் ஒர்க்குன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி டிசைன் ஒர்க்லாம் இந்த பட்ஜெட்டில் சேராது. ரீ ஒர்க் ஏதாவது இருந்ததுன்னா இந்த பட்ஜெட்டில் சேராது. கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணும்போது இபி பில்லு இந்த பட்ஜெட்டில் சேராது. வெளியில் சாக்கடை தண்ணி வெளியே போகிறதுக்கு பெரிய சோக் பீட் மாதிரி போட சொல்லுவாங்க, அது இந்த பட்ஜெட்டில் சேராது. பில்டிங் பிளான் அப்ரூவல் இதில் சேராது. கட்டிடத்துக்கு தேவையான தண்ணி வசதி இதில் சேராது. கஸ்டமர் தான் இன்ஜினியருக்கு தண்ணி வசதி ரெடி பண்ணி தரணும். கட்டிடத்துக்காக தண்ணி இன்கேஸ் அவுட் சோர்ஸ் பண்ணால் வெளியில் பணம் கொடுத்து வாங்குற மாதிரி இருந்ததுன்னா இந்த பட்ஜெட்டில் அது சேராது. மேலும் இதற்கு ரிலேட்டடாக ஏதாவது கோரி இருந்ததுன்னா இங்கே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பரில் தொடர்பு கொண்டு தேவை என்றால் ஆலோசனை பெற்றுக்கொள்ளலாம். இந்த பதிவு உங்களுக்கு பிடித்திருந்தால் உங்கள் நண்பர்களுக்கும் உறவினர்களுக்கும் முடிந்தால் ஷேர் செய்யவும். நன்றி. இந்த பதிவை பொறுமையாக பார்த்தமைக்கு நன்றி.